டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி ரெகுலராக வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்துட்ருக்கோம். இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வு, அதுக்குமே வந்து டெஸ்ட் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PG-TRB exam வந்து எப்போ கால்பர் வரும், மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா கால்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போது ஏப்ரல் லாஸ்ட் வீக் வந்துருச்சு. ஸோ மே ஃபஸ்ட் வீக்கா, செகண்ட் வீக்கா, தேர்ட் வீக்கா நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்கும், அதே மாதிரி நம்ம எக்ஸாம் வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், சேம் டைம் வந்து வரக்கூடிய எக்ஸாமில் வந்து சிலபஸ் வந்து சேஞ்சஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லா தொகுப்புமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய யூடியூப் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து அப்டேட் கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து டிஆர்பி ஆனுவல் ரிப்போர்ட்டில் வந்து மே மாதம் வந்து எக்ஸாம் கால்பர் ஆகும், ஆகஸ்ட் மாதம் வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் ஆகணும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அதில் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே இருக்குது. அதையுமே வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சிலபஸ் சேஞ்சஸ் வந்து ரொம்ப ஒரு மாற்றமாக இருக்க போகுது. ஏன்னா 24 இயர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே சிலபஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ புதுசாக வரப்போகிற சிலபஸில் வந்து என்ன இருக்குது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றங்களோடு தான் வந்து நம்மளுமே படிக்க போகிறோம். அதே மாதிரி சிலபஸை பற்றி யாருமே வந்து கவலைப்பட வேண்டாம். ஸோ இருக்கிற சிலபஸில் ஒரு சில டாப்பிக்கை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ உள்ள ஸ்கூல் புக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டாபிக் ஒன்று தான் 20லேருந்து 25% வரைக்குமே மாற்றுவாங்க, ஆட் பண்ணுவாங்க, அவ்வளோதான் சேஞ்சஸ் இருக்கும். மற்றபடி வந்து ஓல்டு சிலபஸில் மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலபஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்காமல் இருக்காதிங்க. சிலபஸ் கையில் இருக்க சிலபஸ் என்னவோ அதை வச்சு மிக மிக முக்கியமானது மட்டும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. நம்ம டிஆர்பி எக்ஸாம், PG-TRB exam தான் எழுத போகிறோம், அதனால் வந்து ஸ்கூல் புக்கெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணி படிக்காமல் இருக்கீங்க. ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ உள்ள ஸ்கூல் புக்கில் எல்லாத்துலேயுமே வந்து அவ்வளோ டேட்டா இருக்குது. நமக்கு படித்தா மட்டும்தான் வந்து அந்த டேட்டா எல்லாமே நமக்கு தெரியும். அதனால ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்முடைய அகாடமியில் வந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து நடத்திட்டு தான் இருப்போம். இப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to +2 வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்ஸு, அதே மாதிரி Botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கு என்ன மேஜரோ அந்த மேஜரில் இருக்கக்கூடிய லெசன் எல்லாமே டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது சுவாலஜி மேஜர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுவாலஜி மேஜர் அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி தான் வேதியியல், இயற்பியல், புவியியல், வரலாறு, பொருளாதாரம், வணிகவியல். இப்போ இந்த பொருளாதாரம் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து பொருளாதார பாடம் இருக்குது. அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வணிகவியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நல்லா தெளிவாக படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Commerce எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து சிலபஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து 10 யூனிட் இருக்கும். அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எக்கனாமிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 19 யூனிட் இருக்கும். அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். காமர்ஸை பொறுத்த மட்டும் வந்து 20 யூனிட் இருக்கும். அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் வந்து நல்லா பார்த்துக்கணும். சிலபஸ் நல்லா பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டே நிறையா வீடியோஸ் சொல்லியிருப்பேன். சிலபஸ் வந்து நமக்கு வந்து மேப் மாதிரி என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே சொல்லக்கூடியதான் வந்து சிலபஸ். ஓகேவா? ஸோ இது வந்து ஃபஸ்ட் பார்ட்டு. செகண்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வந்து நமக்கு வந்து மேப்பை வந்து காட்டுது. ஆனால் அதுக்கான வழிமுறைகள் எங்கே போகணும், எப்படி போகணும், என்ன படிக்கணும், எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ இதையுமே வந்து நோட் பண்ணி நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா இன்டெப்த்தாக படிச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து நம்ம எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா மேப்பு வந்து சிலபஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டான பாதையில் போகிறோமா அப்படின்னு சொல்லக்கூடியதான் சிலபஸ். அது வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மைண்டில் அது வந்து இருக்கணும். அதே மாதிரி நம்ம கரெக்டான வழியில் போகிறதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்குது. அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் வந்து டிஃப்ரெண்ட். ஓகேவா? ஸோ இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஆர்பி நோட்டிஃபிகேஷனில் வந்து 200 வேக்கன்சி தான் இருக்கிற மாதிரி வந்து டிஆர்பி ஆனுவல் ரிப்போர்ட்டில் வந்து இருக்குது 200 வேக்கன்சி. ஆனால் இந்த வேக்கன்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா கூடுதலாக வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு டீச்சருமே வந்து உங்களுடைய மேஜரில் நீங்கள் கிங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர, சும்மா நான் வந்து சிலபஸை பார்த்துக்கிடுவேன், படிச்சுக்கிடுவேன், நான் வந்து ஆல்ரெடி படிச்சது தான் அதனால் வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஓபி அடிச்சிங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே வந்து ஓபி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஓபி அடிக்காமல் ஈஸியாக படிக்கணும் அப்படின்னா படித்ததை திரும்ப படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம படித்ததை திரும்ப திரும்ப படிக்கணும், ஓபி அடிக்காமல் இருக்கணும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. இதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவையானது ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த வேகன்சிக்கு நம்ம எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கிறது. அதனால் வேக்கன்சி இவ்வளோ தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது அப்படின்லாம் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு ஒரு வேக்கன்சி தான் தேவை. அதே மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு வேக்கன்சி தான் தேவை. அதை விட்டுட்டு அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, மேஜரில் வந்து இவ்வளோ தான் வேக்கன்சி இருக்குது, என்னால் எப்படி படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரி பண்ணவே கூடாது. நம்மளால் முடியும், என்னால் முடியும், அவ்வளோதான். அதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து சார் ஏஜ் லிமிட் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்ருக்கீங்க. டிஆர்பி கிட்ட கேட்கும் போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நோட்டிஃபிகேஷனில் என்ன டேட் வந்து நாங்கள் கொடுக்கமோ அந்த டேட்லேருந்து கரெக்டாக அந்த ஏஜ் உள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம படிக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுவுமே வந்து மிக மிக முக்கியமானதாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் வராது, மே மாதத்தில் வந்து எப்போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து இருக்கணும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. சேம் டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா படிக்கிற வேலை மட்டும்தான். ஸோ படிக்கிறத தெளிவாக அறிவாக இருந்து அதே மாதிரி முக்கியமாக கவனித்து எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து மிக மிக முக்கியம். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிலபஸ், அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மூணாவது ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக்கை படிக்காமலே வந்து ஓபி அடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஓபி அடிச்சிங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்து போகும். அதனால் ஓபி அடிக்காமல் நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து படித்து டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பவும் போல் 110 கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின், ஒரு 30 கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர், 30 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கொஸ்டின், ஒரு 10 மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து செட் ஆகணும். அதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானதாக வந்து இருக்கும்.
தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது நமக்கு ஸ்கூல் புக் வந்து மிக மிக முக்கியமானது. அது எல்லா எக்ஸாமுக்குமே வந்து சூட்டபுள் ஆகும். யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வேறு ஒரு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய எக்ஸாம் இருக்கட்டும், இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாத்துக்குமே வந்து ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நல்லா சூட்டபுளாக அமையணும். ஓகேவா? அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டீங்க, சார் டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அப்போ தான் நம்ம படித்ததை நல்லா படிச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லி செல்ஃப் அனலைஸ் வந்து பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் வந்து சூட் ஆகணும். ஸோ அதனால் அதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாம் கால்பர் வந்து எப்போனாலும் வரலாம். ஸோ நம்ம தான் வந்து ரெடியாக இருக்கணும். ஸோ படிக்கலை, புக்ஸ் இல்லை அப்படிலாம் வந்து ரீசன் சொன்னோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தேடல் இருக்கணும். தேடல் யார்கிட்டலாம் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து வெற்றியாளர்கள் தான். ஸோ அதனால் தேடல் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வின் பண்ணி பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, அப்புறம் computer instructor, physical director grade 1, இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தமிழ் மீடியம் எந்தெந்த பாடத்தில் வந்து தமிழ் மீடியம் இருக்கோ அதையுமே வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. PGTRB mathematics, physics, chemistry. So கணிதவியல், இயற்பியல், வேதியியல், புவியியல், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வரலாறு, பொருளாதாரம், வணிகவியல், இந்த மாதிரி பாடம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம் அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து படித்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். எக்ஸாம் வந்து எப்போ வேணால் வரட்டும், நம்ம இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்முடைய சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.